திருகோணமலை மாவட்டத்தின் வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள மாவடிச்சேனை வெருகலம்பதி இந்து மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் கிறிஸ்தவ மாணவர்களும் அவர்களது பெற்றோர்களும் திருகோணமலை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் நேற்று வியாழக்கிழமை முறைப்பாடொன்றை பதிவு செய்தனர். வெருகலம்பதி இந்து மகா வித்தியாலயத்தில் நாற்பத்தைந்து கிறிஸ்தவ மாணவர்கள் கல்வி கற்று வரும் நிலையில் அங்கு இருந்த ஒரே ஒரு கிறிஸ்தவ பாட ஆசிரியர் கடந்த இருபத்தைந்தாம் திகதி இடமாற்றம் வழங்கப்பட்டு வேறு பாடசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதனால் கிறிஸ்தவ மாணவர்கள் கிறிஸ்தவ பாடத்தை கற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதோடு தமது உரிமை மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து இவர்கள் திருகோணமலை மனித உரிமை ஆணைக்குழு அலுவலகத்தில் நேற்று மனு ஒன்றை கையளித்தனர்.
நாங்கள் இங்கே வந்ததுக்கான காரணம் வந்து எங்களோட உரிமையை கேட்டுக்கொள்றதுக்காண்டி நாங்கள் வந்து இந்த புத்தகம் வழங்கப்படலைன்னு நாங்கள் இதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ணால எங்களுக்கு வந்து புத்தகம் கொடுத்தாங்க. புத்தகம் கொடுத்ததால வந்து இந்த பாடத்தை படிப்பிக்க கூடாதுன்ற காரணத்தால வந்து அதிபராக ஊடா வந்து பிள்ளைகள் ஒவ்வொரு இந்து பிள்ளைகளையும் ஊடாக கதைச்சு அந்த பிள்ளைகளை மூன்று நாள், அதாவது மூன்று நாள் வந்து அந்த பிள்ளைகளை பாடசாலை லீவ் எடுக்க வைத்து இந்த பிள்ளைகளை விருப்பம் இல்லாத மாதிரி அவங்கள ஊடாக ஒரு இதை ஒன்று கிரியேட் பண்ணி வந்து அதனால எங்களுக்கு பாடம் இதை கொடுக்க படிப்பிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால இப்போ வந்து டீச்சர் வந்து எங்களுக்கு வந்து பாடம் படிப்பிக்காம அவைக்கு ஒரு ஆன்சரையும் கொடுத்து அவை வேற ஸ்கூலுக்கு மாத்திட்டாங்க. எங்களுக்கு வந்து டீச்சர் திருப்படி மறுபடியும் மேலும் பாடம் நடக்கணும், எங்களோட உரிமையை நாங்கள் எங்களோட உரிமையை தான் நாங்கள் கேட்கிறோம், வேற எந்த ஒன்றையும் நாங்கள் கேட்கல. எங்களோட உரிமை வந்து எங்களோட கிறிஸ்தவ பிள்ளைகள் அவ்வளோ பேருக்கும் கிறிஸ்தவ பாடம் நடைபெறணும். இந்த காப்பத்தை உயர்தர பரிச்ச பிள்ளைகளுக்கும் இந்த கிறிஸ்தவ பாடம் எங்களுக்கு வழங்கப்படணும் என்று நாங்கள் அதை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களோட உரிமையை நாங்கள் திரும்ப திரும்ப எங்களோட உரிமையை திரும்ப கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நாங்கள் வெருகலம்பதி இந்து மகா வித்தியாலயத்திலேருந்து வரோம். நாங்கள் இங்கே வந்ததுக்கான காரணம் வந்து எங்களோட உரிமைகளை பெற்றுக்கொள்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்துக்கு இங்கே வந்திருக்கோம். அதாவது என்ன உரிமைன்னு சொல்ல போனால், இலங்கையில் இருக்கிற யாருமே எந்த மதத்தையும் பின்பற்றலாம், பாடசாலையை படிக்கிற எல்லா பிள்ளைகளுமே தங்களோட விரும்பிய கல்விகளை கற்றுக்கொள்ளலாம். அந்த விதத்தில் நாங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாங்கள் வந்து எங்களோட பிரதேசத்திலேயே அமைந்திருக்கிற வெருகலம்பதி பாடசாலையில் வந்து கிறிஸ்தவ பாடத்தை எங்களுக்கு எடுத்து தருமாறு கோரிக்கை விட்டிருந்தோம். எங்களுடைய ஸ்கூலில் வந்து நிறைய பிள்ளைகள், நாற்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் வந்து இப்போதைக்கு படிச்சு கொண்டிருக்காங்க. இதுக்கு முதல் வந்து ஐம்பது அறுபது பிள்ளைகிட்ட படித்தாங்க. இவங்க வந்து தொடர்ச்சியாக கிறிஸ்தவ பிள்ளைகள் கிறிஸ்தவ பிள்ளைகளிருந்து பிள்ளைகளை சுட்டி காட்டி சுட்டி காட்டி கதைச்சி நிறைய பிள்ளைகள் மன அழுத்தம் காரணமாக பாடசாலையை விட்டு இடைநின்றுருக்காங்க. அதே மாதிரி நான் நான் வந்து வெருகலம்பதி ஸ்கூலில் படித்த ஒரு பழைய மாணவி. நான் ஓஎல் வரைக்கும் படிச்சிருக்கேன். ஏஎலுக்கு வந்து கிறிஸ்தவ பாடம் எடுத்து தர சொல்லி கோரிக்கை விடுத்து நான். ஆனால் அவங்களால பெற்றுக் கொடுக்க முடியாது என்று சொல்லி எங்களுடைய ஸ்கூலில் பிரதானமாக காணப்படுற பிரச்சனை வந்து எங்களோட அதிபரும் ஒரு சில ஆசிரியர்மார்களும் சேர்ந்து தான் இந்த பிள்ளைகளை தூண்டி விட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு வர விடாம ஆக்கி இந்த கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கான இந்த உரிமையை பெற்றுக்கொள்ள முடியாத வகையிலே இவங்க தான் செஞ்சு கொண்டிருக்காங்க. நாங்கள் இப்ப பிரதானமா கேட்கறது வந்து எங்களோட உரிமைகளான கல்வி கற்கிற உரிமையில ஒன்றாக கிறிஸ்தவ பாடத்துக்கான ஆசிரியரை வந்து இவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இருதயபுரம் ஸ்கூலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த டீச்சரோட மெயின் சப்ஜெக்டாக கிறிஸ்டியன்ஸ் இருக்கு. அப்ப அந்த டீச்சரை அந்த டீச்சர் தான் எங்களுக்கு வேணும். ஏன்னா எங்களோட பிரதேசத்துல இருக்கிற டீச்சர்ஸ் மாதிரி தான் எங்களில் அக்கறை செலுத்தி மாலை நேர வகுப்புகளை வச்சு எங்களோட பிள்ளைகளை அடைவு மட்டத்தை உயர்த்த முடியும். எனவே எங்களுடைய பிரதான வேண்டுகோளாக எங்களுடைய ஆசிரியரை மறுமாற்றம் செய்து எங்களுடைய வெருகலம்பதி இந்து கல்லூரி ஸ்கூலுக்கு மாற்றம் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.